மலர், மலர், உனக்கு ஒன்றும் ஆகலையே?
எங்க வந்துட்டீங்களா?
ஒன்றும் இல்லை மலர், அழாத. நான் தான் வந்துட்டேன்ல, இனிமே ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயப்படாத.
எங்க நான் எவ்வளோ பயந்துட்டு தெரியுமா?
டேய் மச்சான், இவனுங்க ஒருத்தனையும் சும்மா விடக்கூடாது. எல்லாரையும் பிடிங்கடா, பிடிச்சி போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு போய் ஒப்படைக்கணும், அடிச்சு கொல்லணும். இந்த நாய்களை பொண்ணுங்களை எப்படி கடத்திட்டு போறீங்க? உங்களுக்கெல்லாம்
என்ன தைரியம் இருந்தா எங்க ஊர் பொண்ணையே கடத்துவ?
ஆ ஆ விட்டுருங்க. உங்களெல்லாம் சும்மா விடக்கூடாதுடா. எத்தனை பொண்ணுங்களை எப்படி கடத்திருக்கீங்க?
மொட்டை தலையா என்னையவா அடிச்ச? இரு உனைய.
என்னது, என் பொண்டாட்டியவே நீ அடிச்சியா? உன்னை நான் இன்னைக்கு சும்மாவே விட மாட்டேன்டா.
யாய், இந்தா வச்சுக்கோ.
ஆ ஆ விட்டுருங்க விட்டுருங்க, நான் இனிமே இந்த தப்ப பண்ண மாட்டேன்.
இவனை சும்மாவே விடக்கூடாது, போலீஸ்க்கு கால் பண்ணுங்க.
ஆமா, எங்களை விட்டுருங்க, போலீஸ் கிட்ட எல்லாம் சொல்லிடாதீங்க.
ஆ, எங்களை விட்டுருங்க, எங்களை விட்டுருங்க. எவ்வளவு தைரியம் தான் பொம்பளை பிள்ளைங்களை கடத்திட்டு போவீங்க?
உங்களுக்கெல்லாம் யாருடா இந்த தைரியத்தை கொடுத்தது?
யாய்
டிஸ்கால். ஐயோ, இவனுங்க மாட்டிக்கிட்டானுங்களா? நம்ம இப்ப இவங்க கையில சிக்கணும், சின்ன பிடமா ஆக்கிடுவானுங்க. எஸ்கேப்.
அடியே நிர்மலா, கூட்டத்துல அந்த மொட்டை மண்டையை எஸ்கேப் ஆகுறான், புட்டிட்டி அவனை.
என்ன நடக்குது இங்க? என்ன செய்யணும் அவங்கள புடிச்சி?
அடியே கிறுக்கி, அவனும் உன்னை சேர்ந்து அடிச்சான்லடி, உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? மறந்துருச்சா? அவன் தாண்டி இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உன்னை அடிச்சான்.
என்ன அடிச்சானா?
ஆமாடியே, அந்த மொட்டை தலையன், அந்த சிவப்பு கலர் மொட்டை தலையன் தான் உன்னை அடிச்சான். அவனை போட்டு நொறுக்கிடுடி.
<laughs> மொட்டை தலையா என்னையவா அடிச்ச? இந்தா,
ஆ ஆ என்னைய விட்டுருங்க. ஆ
உன்னை நான் சும்மா விட மாட்டேன். <laughs>
ஏ பாப்பா, என்ன விட்டுருமா, என்ன விட்டுரு.
நான் பாப்பா இல்ல, நானே அம்மா. எனக்கு ஒரு பாப்பா இருக்கு.
அம்மாவா? அடங்கும்மா.
இவனுங்களை சும்மா விடக்கூடாது. வீட்டுக்கு ஃபோன் அடிச்சு 1 கோடி கேட்கானுவோ, 1 கோடி. போங்கடா இப்போ தெருக்கோடியில.
ஆ, எங்களை விட்டுருங்க, இனிமே இந்த தப்பு பண்ண மாட்டோம். தெரியாம பண்ணிட்டோம், நாங்க அப்படியே போயிருவோம். எங்களை விட்டுருங்க விட்டுருங்க, நாங்க தப்பிச்சு போனோம். போலீஸ் வந்துட்டாங்கடா, அவங்க கிட்ட பேசிக்கோங்க. டீலிங்கா பேசுறீங்க, டீலிங்கு. எங்க ஊர் பொண்ணு கடத்தி வச்சுக்கிட்டு இவங்களெல்லாம் சும்மா விடாதீங்க, அடிச்சு இழுத்துட்டு போங்க. மலர், உனக்கு ஒன்றும் ஆகலையே? ரொம்ப பயந்துட்டியா?
ஆமாங்க, எப்படி தெரியுமா இருந்துச்சு. ஆனாலும் எனக்கு தெரியும் எப்படியாச்சும் நீங்கள் வந்து காப்பாற்றுவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு.
என்ன தெரியும்? <laughs> உனக்கு ஒன்றும் இல்லைல்ல?
இல்லை,
<laughs> நான் இறங்க வேண்டிய ஸ்டாப் வந்துருச்சா?
மலர் அம்மா, இவங்க யாரு?
இவளும் எங்கள் ஊர் தான், என் ஃப்ரெண்டு தான். அவள் கதை பெரிய கதை, நான் அப்புறமா உங்கள்கிட்ட சொல்கிறேன்.
என்னாச்சு மலர், என்ன சொல்லு?
அவளுக்கு மேரேஜ் ஆகி ஒரு பிள்ளை இருக்குங்க, ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குது. லீவில் அவன் அம்மா வீட்டுக்கு போகணும்னு போயிருந்தா. அங்கே எங்கேயோ கோயிலுக்கு போகணும், சுற்றி பார்க்கணும்னு எல்லா இடத்துக்கும் போயிருக்காங்க. தென்னந்தோப்பில் நின்றுட்டு இருக்கும்போது இளநீ வந்து அவன் மேலேயே விழுந்துருச்சு, கொத்தா மண்டையில் வந்து விழுந்துட்டு.
அப்போ இருந்து அவள் என்னனாலும் மறந்து மறந்து போயிடுவா. ஞாபகம் இருக்கும், ஆனால் கொஞ்ச நேரத்தில் மறந்துடுவா. அப்புறம் மறுபடியும் ஞாபகம் வரும். அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் கழிச்சு 10 நிமிஷம் கழிச்சு மறந்து போயிடுவா. இந்த மாதிரி ஒரு வியாதி ஆயிடுச்சு. அவளுக்கு குணமாகவே இல்லை.
ஐயோ அப்படியா?
ஆமாடா ஹரி. அதுக்கப்புறம் அவங்க அம்மா கூட தான் இருந்துச்சு இந்த பிள்ளை. அதுக்கப்புறம் இந்த ஊருக்கு எப்போ வந்துச்சுன்னு தெரியல. அதான் எனக்கும் தெரியல. புதுசாக வந்திருப்பான்னு நினைக்கேன். பாட்டுக்கு வெளியில போயிட்டு இருக்கும்போது இவளை யாரோ கடத்திட்டு போனாங்க, கூட்டிட்டு போனாங்க அந்த ரெண்டு பையனுவோ. அதுவும் ஆள் தெரியலையா. இவ பாட்டுக்கு ஏறி போறா வேன்ல. நான் இவளை பிடிக்க போய் தான் நானும் இவளுங்க கூட வந்து மாட்டிக்கிட்டேன்.
அப்படியா மலர்? அச்சச்சோ. சிஸ்டர், இனிமே வெளியில எங்கேயும் வராதீங்க சரிங்களா? எங்க போனாலும் உங்க பேரண்ட்ஸை கூட்டு போங்க. தனியா எங்கேயும் வராதீங்க. உங்க ஹஸ்பண்ட் கூட போங்க எங்கனாலுமே.
எங்க அவளோட வீட்டுக்காரரு இந்த பிள்ளைக்கு இந்த வியாதி வந்ததுனால விட்டுட்டு போயிட்டாரு.
ஐயோ என்ன சொல்ற, அப்படியா?
ஆமாங்க, இந்த பிள்ளைக்கு இப்படி மறந்து மறந்து போகிறதுனால அவரால் அவள் பொண்ணும் அவ கூட தான் இருக்கா. இவளுக்கு அம்மாவும் கிடையாது, அவங்க அப்பா தான் பார்த்துக்கிறாங்க.
அச்சச்சோ அப்படியா? சே சாரி சிஸ்டர், இனிமே தனியா எங்கேயும் வராதீங்க இந்த சுச்சுவேஷன்ல.
ஆ நான் தனியாலாம் வரமாட்டேன்.
ஹரி, எனக்கும் இந்த மாதிரி நிலைமைலாம் வந்தால் என்னை இப்படி விட்டுருவீங்களா? இல்லை என் கூடயே இருப்பீங்களா?
மலர் வாயை மூடு, இனிமே அப்படி பேசாத. உனக்கு என்ன ஆனாலும் நான் உன் கூடயே தான் இருப்பேன் லாஸ்ட் வரைக்கும். எந்த சுச்சுவேஷன்லையும் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் உன்னை நான் விட்டுட்டு போகவே மாட்டேன், உன்னைய விட்டு கொடுக்கவும் மாட்டேன்.
<laughs> Super super. Hey jolly jolly.
என் தங்கமே வாழ்க்கையின் சந்தோஷமே நீதானே தெரியுமா? வண்ணமே கடவுள் தந்த பந்தமே நீதானே புரியுமா? உன்னை தாங்கி பிடிக்கவே கைகள் ஏங்குது, உன்னை அள்ளி கொஞ்சவே மனசு துடிக்குது. ஓஹோ தங்கமே வாழ்க்கையின் சந்தோஷமே நீதானே தெரியுமா? மச்சான் அவங்க வீட்டுக்கு கால் பண்ணி சொல்லிருடா.
ஆ அதெல்லாம் சொல்லிட்டேன்டா. நிர்மலா வீட்டு நம்பர் தான் தெரியல. வா, அவங்க அப்பா பாவம் என்ன தேடி தேடிட்டு இருக்காரோ. கூட்டிட்டு போவோம் ரெண்டு பேரையும்.
ம் சரிடா. மலர் அவங்களையும் கூட்டிட்டு வா.
அடியே நிர்மலா, இனிமே வேற எங்கேயாவது தனியா போனையோ அதுக்கப்புறம் நீ தொலைஞ்ச பத்துக்க.
<laughs>
ம், சிரிச்சுக்கிட்டே இரி. வாடி போவோம். உங்க அப்பாவை பார்க்கணும் உனக்கு ஆசையா இல்லையா?
இருக்கு இருக்கு, எங்க அப்பாவை எனக்கு ரொம்ப தேடுது.
அப்போ வாடி சீக்கிரம் கிளம்புவோம்.
துளசி அம்மாடி, இந்த பிள்ளைகள் எங்க தேடியும் கிடைக்கலையே. கடவுளே முருகா, எப்படியாவது கண்டுபிடிச்சு எங்க கண்ணில் காட்டியிருப்ப அந்த பிள்ளைங்கள. ஊர் உலகத்துல என்னென்ன அக்கிரமம்லாம் நடக்கு. கடவுளே, எனக்கு ஈரக்குலையே நடுங்குது. அம்புஜாமா கிடைச்சிருவாங்க கண்டிப்பா, நீங்க ஃபீல் பண்ணாதீங்க, கண்டிப்பா கிடைச்சிருவாங்க. போன் அடிக்கி கடவுளே, ஆத்தா மாரியாத்தா, நல்ல விஷயமா சொல்லுப்பா. ஹலோ ஹலோ, யாருங்க? எம்மா அரி, ஆ மாப்பிள்ள நீங்களா? சொல்லுங்கப்பா.
எங்க கொடுங்க, நான் பேசுறேன்.
அம்புஜக்கா, ஹலோ.
எடி மலரு, எடி எங்க போன? உன்னைய தேடி எங்கெல்லாம் சுத்திட்டு இருக்கோம் தெரியுமா? ஊரு காடெல்லாம் சுத்திட்டு கிடக்கும். எங்கிட்டி இருக்கு, கிடைச்சிட்டியா?
ஆமாக்கா, என்னைய ரெண்டு பிக்காளி பயில்வோ கடத்திட்டு போயிட்டானுவோ. இவர் தான் வந்து கண்டுபிடிச்சாரு.
எடி லூசு கழுதை, எங்கிட்டி ஒத்தையில போன எங்களெல்லாம் விட்டுட்டு? அக்கா கிடைச்சிட்டாங்களா? எப்போ இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. சரிடி சீக்கிரம் வா, எங்க நிக்கிறீங்க?
இக்கா அந்த வந்துட்டு தான் இருக்கோம் பைக்ல. அவ நிர்மலா என் கூட தான் இருந்தா, அவளையும் கூட்டிட்டு வாரோம்.
சரிடி சரி, ஆட்டும் வாட்டி. அவங்க அப்பா இப்பதான் என்கிட்ட நம்பர் கொடுத்துட்டு போனாரு. அவங்க அப்பாவுக்கும் ஒரு ஃபோன் போட்டு சொல்லிடுறேன். அத்தா மரியாத்தா மகமாயி.
அக்கா நான் வைக்கிறேன்.
சரி டி, நான் உங்க வீட்டுக்கு போறேன், நீ வா. எம்மா கிடைச்சிட்டாம்மா. சரிங்கக்கா வாங்க போகலாம். இவளெல்லாம் என்ன செய்ய, இந்த 4 நாள் பொழுதுக்கு கட்டி தான் போடுறேன் இவளை. ஏன் அம்புச்சக்கா மலர் எங்க போனாலாம்? அதான் எனக்கும் தெரியல கீதா, எங்கேயோ பேர்க்கா ஒத்தையில. அந்த ஆளை அந்த கள்ள பையனும் கையில மாட்டியிருக்கா, அவனும் தூக்கி போட்டு கொண்டு போயிட்டானுவோ வண்டியில. இந்த நிர்மலா பிள்ளை இருக்கு பேரு, அவளையுமே சேர்த்து கடத்திட்டு போயிருக்காங்க. ஆ அப்படியா? அவ்வளவு தைரியமா இவனுக்கு நம்ம ஊர்லயே வந்து பொண்ணை கடத்திட்டு போறானுவோ. எம்மா காலையில இருந்து பச்சை தண்ணி குடிக்கல, ஈரக்கொலையே நடுங்கிட்டு. இந்த அம்புஜக்கா ஓவரா தான் சீனை போடுவாவோ. அவ மலைமாடு மாதிரி இருக்கா, போனா போயிட்டு வர தெரியாதா அவளுக்கு? கடத்திட்டு போனவனுக்கு தெரியாது, தெரியாம கடத்திட்டு போயிருப்பான். இவளை இன்னும் ஒரு 2 மணி நேரம் கூட வச்சிருந்தாங்கன்னா அவனுங்களே கொண்டு வந்து விட்டுருப்பானுங்க வீட்டில். இந்த பிள்ளையை நீங்களே வச்சுக்கோங்க, தீவனம் போட்டு முடியலன்னு. இதெல்லாம் ஆள் ஆளுக்கு ஈரக்கொள்ளை நடுங்கிட்டு அது நடுங்கிட்டு இது நடுங்கிட்டு தேடிட்டு கிடக்காவோ பறந்து பறந்து. என்னன்னு யோசிக்க ஏடி? அது ஒன்றும் இல்லக்கா, அவளுக்கு செல்லம் ஓவர் பார்த்துக்கோங்க, கண்டிப்பு பத்தலை. வேற என்ன, நல்லா கண்டிச்சு வச்சிருந்தா இப்படி ஒத்தையில அலைவாலும் அங்கேயும் இங்கேயும். நல்ல புள்ளதான், கல்யாணத்தை 4 நாள் வச்சுக்கிட்டு காணாம போறா. எந்த ஊரில் நடக்கும் இந்த கூத்து? இவெல்லாம் இப்படி பேசுற அளவுக்கு வச்சுக்கிட்டா பாரு. வரட்டும் பாவி மாவா, இன்னும் இந்த ஊருக்காரனுவோ என்னெல்லாம் பேசுவானுவளோ நினைக்கிறதுக்கே ஆத்திர ஆத்திரமா வருது. ஏ பொன்னம்மாக்கா, பொன்னம்மாக்கா. என்னம்மா என்ன எதுக்கு கூப்பிட்டா சொல்லு? அது ஒண்ணும் இல்ல, ரொம்ப நேரமா வாழையில கையில பிடிச்சிக்கிட்டே நிக்கிறீங்களே, கூட்டுறதா இருந்தா சட்டப்பட்டு கூட்டிட்டு கொண்டு போய் உள்ள போடுங்க. அது எதுக்கு கையில அப்படியே பிடிச்சிக்கிட்டு நிக்கீங்க? கூட்டணும் கீதா, கூட்டணும், வரட்டும்.
எம்மா என் பியாத்தி வந்துட்டா, என் பியாத்தி மலரு வந்துட்டா.
ஏ அம்மம்மா, அவன் என்னமோ ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதி பாஸ் ஆயிட்டு வந்த மாதிரிலாம் துள்ளிக்கிட்டு இருக்காவோ. அவ ஆச்சுன்னா ஆரத்தி எடுக்க ஆரத்தி தட்டு ரெடி பண்ணி வச்சிருக்குது. இவளை அழைக்கிறதுக்கு வேற நம்ம 4 பேர் உட்காந்துருக்கோம். ஏன் மலரு பேத்தி, ஏமா இப்படி ஆச்சி தன்னந்தனியா விட்டுட்டு போயிட்ட? ஆச்சிக்கு உயிரே போயிட்டுமா ஒரு நிமிஷத்துல?
ஆச்சி உன்னைய விட்டு நான் எங்கேயாவது போவேனா? என்ன போற போக்கில் அப்படியே அந்த கள்ள பையனுவோ கடத்திட்டானுவோ, யாரு என்னன்னு தெரியாம அவனுக்கு வச்சு குத்து குத்துன்னு குத்திட்டுல வந்திருக்கேன்.
ஒண்ணு போல நில்லுங்க மாப்பிள. ஊரு கண்ணு, உறவு கண்ணு, நாய் கண்ணு, நரி கண்ணு, பேய் கண்ணு, பிசாசு கண்ணு, நல்ல கண்ணு, முண்டை கண்ணு, பேய் கண்ணு, பிசாசு கண்ணு எல்லாம் பட்டு ஒளியணும் என் புள்ள மேல இருந்து. கொஞ்சம் கூனிட்டி.
தம்பி, என் புள்ள நிர்மலாவை கூட்டு வந்தீங்களாப்பா?
ஆ ஆமா, என் கூட கார்ல தான் வந்தாங்க. அவங்க கீழே இறங்கி வர மாட்டுக்காங்க. என் வீடு இது இல்லை, நான் இங்க இறங்க மாட்டேன்னு சொல்றாங்க. என் ஃப்ரெண்டு கிருஷ்ணா தான் கார் ஓட்டிட்டு வந்தான். அவனை கூட்டிட்டு போங்க வீட்டுக்கு.
ரொம்ப நன்றிப்பா. உனக்கு எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல. ரொம்ப நன்றிப்பா.
ஐயோ நன்றி, அதெல்லாம் வேணாம். இனிமே கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கோங்க உங்க பொண்ணை. தனியா எங்கேயும் தயவு செய்து விடாதீங்க. காலம் ரொம்ப மோசமா போய்கிட்டு இருக்கு. எதுனாலுமே நீங்க கூட போங்க.
சரிப்பா சரிப்பா, இனிமே நான் என் கூடயே வச்சு பாத்துக்கிறேன். தனியா விடவே மாட்டேன்.
சரி, அப்போ உங்க பொண்ணை பார்த்து கூட்டு போங்க.
சரிப்பா தம்பி, ஏம்மா நான் வாரேன், போயிட்டு வாரேன்.
ஆ ஆட்டும்னே பார்த்து போயிட்டு வாங்க. பேர புள்ள உள்ள போங்க, வெளியிலேயே நின்னுக்கிட்டு இருக்கீங்க.
சரிங்க பாட்டி.
தம்பி நீங்க கொஞ்சம் உள்ள போங்கப்பா, இவளை கவனிக்க வேண்டியது இருக்கு.
ஐ கவனிக்கணுமா? ஏங்க நீங்க உள்ள போவாங்க. எங்க அம்மா ரொம்ப தேடிட்டு இருந்தா பாத்தீங்களா? என்னைய கட்டி இணைச்சு அழுதுட்டு இருப்பா, கண்ணீர் விட்டுட்டு இருப்பா. உங்க முன்னாடி கண்ணீர் விட முடியாதுல, அதனால கொஞ்சம் நீங்க உள்ள போங்கங்க, வாரேன்.
ம் சரி மலர்.
அம்மா நான் வந்துட்டேன், வா கட்டி பிடிச்சுக்கோ.
எங்க போனேன் இவ்வளவு நேரம்? எங்க போனேன்?
ஏம்மா கோவப்படுற? ஆ ஏம்மா ஏம்மா அடிக்க? ஆ ஏம்மா விடுமா விடுமா அடிக்க.
இனிமே சொல்லாம எங்கேயாவது போவியாட்டி? போவியா? உனக்கு எவ்வளவு எகத்தால இருக்கும். அப்படிதான் அப்படிதான், நல்ல நாளை கொடுங்க, அப்பதான் திருந்துவா. 4 நாள்ல கல்யாணம் வச்சுக்கிட்டு உன் இஷ்டத்துக்கு ஊர் சுத்திட்டு எல்லாரையும் அலக்கழிச்சிட்டாட்டி இருக்க. இனிமே போவியா போவியா?
அம்மா போக மாட்டேம்மா, அடிக்காதம்மா, வலிக்குமா, விட்டுருமா.
பொன்னமக்கா விடுங்க, என்ன செய்றீங்க? பொன்னமக்கா விடுங்க, பிள்ளை கிடைச்சிட்டு சந்தோஷப்படுவீங்களா? இப்படி போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஏட்டி என் பேத்திய வீடு அடிக்காத, பாவம் அவ தெரியாமலா போயிட்டா. அட தாங்கக்கா வாரியில. நீயே பார்த்தல அமிச்சோம், எவ்வளவு தூரத்துக்கு நம்ம பதறி போய் தேடி கிடந்தோம். இவளுக்கு பாத்தியா அசால்ட்டா அவ பாட்டுக்கு போயிட்டு இருக்கா. கொஞ்சமாவது பொறுப்புங்கிறது இருக்கா பாத்தியா? சரி பொண்ணமாக்கா அழாதீங்க, தான் பிள்ளை கிடைச்சிட்டால. போங்க உள்ள கூட்டிட்டு போங்க விசாட்டி. இப்படி போட்டு வெளியில நின்று அடிக்கணுமா? மாப்பிள்ளை வேற உள்ள இருக்காரு, அவருக்கு என்ன நினைப்பாரு? உள்ள கூட்டி போய் ஏதாவது கூடுங்க சாப்பிடுறதுக்கு.
ஏம்மா மன்னிச்சிருமா, இனிமே போக மாட்டேம்மா.
என்கிட்ட பேசிடாத. 4 நாள் தான் இருக்க போற வீட்டுல கல்யாணம் ஆகி ஒழுங்கா நல்லபடியா போயிரு. அது வரைக்கும் என்கிட்ட பேசிடவே பேசிடாத. உன்கிட்ட நான் பேசுறதாவே இல்லை.
ஏம்மா அப்படி சொல்லாதம்மா.